முதல்ல BIOENZYME எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேங்க. அப்புறம் அதோட யூசேஜ் எப்படின்னு சொல்கிறேன், அதை எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கடைசியாக இந்த பயோ என்சைமை வச்சு பல பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். பயோ என்சைம்னா ஒரு லிக்யூடுங்க. நல்லா கவனிங்க, கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. இந்த கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா நிறைய கான்செப்ட் புரியும். இதுவும் கான்செப்ட் தான். பயோ என்சைம் அப்படின்னா ஒரு ஃபார்முலா. வீட்டில் உள்ள கழிவுப் பொருட்களை வைத்து ஒரு பொருள் தயாரித்து மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம். இதான் கான்செப்ட் பயோ என்சைம். உடனே பல பேர் இதை கேட்டுட்டு நீங்கள் சொல்லி தயாரித்து இது வரைக்கும் ஒரு லட்சமே சம்பாதிக்கலங்கிறது மைண்டில் ஓடுது, எனக்கு கேட்குது. நீங்கள் சொன்னீங்க, செஞ்சங்க, ஒரு லட்சம் கிடைக்கலன்னு. செய்ய மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, விற்க தெரிலங்கிறாங்க. செய்யறது வேற, விற்கிறது வேற, ரெண்டு வேற வேற சப்ஜெக்ட். இங்க பயோ என்சைம் கான்செப்ட் சொல்கிறேங்க. ஒன்று மூணு பத்து பதினஞ்சு, இதுதான் bio enzyme formula. One is to three is to ten is to fifteen. ஒன்று மூணு பத்து பதினஞ்சு அப்படிங்கிற ஃபார்முலாக்கு பேர் பயோ என்சைம். ஒன்று அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? நாட்டு சர்க்கரை. மூணு அப்படிங்கிறது வீட்டில் உள்ள கழிவுப் பொருட்கள். பத்துங்கிறது சாதாரண தண்ணி. பதினஞ்சுங்கிறது ஒரு பாட்டிலுடைய கொள்ளளவு.